எல்லா புகழும் இறைவனுக்கே. Welcome to my channel Thopputhurai Thozhi. உங்கள் வீட்டில் எலி தொந்தரவு தாங்க முடியலையா? அப்போ இந்த ஒரு பொருளை வச்சு நம்ம எப்படி சுலபமாக வெளியில் விரட்டலாங்கிறத பார்க்கலாங்க. இந்த மாதிரி பழைய பொருள் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா ஒரு பிளாஸ்டிக் டப்பாவை எடுத்துக்கோங்க. அதில் நான் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவு கோதுமை மாவை சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு அதிகம் தேவைன்னா நீங்கள் அப்படியே டபுளாக டிவைட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் 4 உருண்டை செய்கிறதுக்காக இந்த அளவுக்கு எடுத்திருக்கேன். இதில் இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக வினிகரை சேர்த்து மாவை நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கணுங்க. இந்த மாதிரி வினிகரையே கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா பிசைஞ்சு விட்டு எடுத்துக்கோங்க. நீங்கள் தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது, நீங்கள் வினிகர்லேயே தான் பிசைஞ்சுக்கணும். நல்லா பிசைஞ்சு விட்டு இந்த மாதிரி உருண்டையாக எடுத்துக்கோங்க. இப்போ இந்த உருண்டையிலேருந்து சின்ன சின்ன உருண்டையாக 4 உருண்டை இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அதே பாத்திரத்தில் நான் 4 கற்பூரம் எடுத்திருக்கேன். அதை இந்த மாதிரி தூள் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஒரு துணியில் வச்சு கூட இடிச்சிட்டு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். நான் கையாலேயே இந்த மாதிரி தூளாக்கிக்கிறேன். 1 2 பெருசாக இருந்தாலும் பரவாயில்ல, அதாவது ரொம்ப பெருசாக இருக்கக்கூடாது, இந்த அளவுக்கு இடித்து எடுத்துருக்கணும். இப்போ அதில் நான் கொஞ்சமாக பேஸ்ட்டை சேர்த்துக்கிறேன். நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கூட கலந்துருங்க. ரொம்ப சேர்த்திங்கன்னா தண்ணி ஆகிடும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா ஒரு கெட்டி பதத்துக்கு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி இருக்கணும். ஏன்னா நாம் அதில் ஸ்டஃப் பண்ண போகிறோம், அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கணும். பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்கணும். இதை அப்படியே எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக நம்ம உருண்டை போட்டு வச்சுருந்தோம் இல்லையா, ஒவ்வொரு உருண்டையும் இதே மாதிரி நம்ம சப்பாத்திக்கு செய்கிற மாதிரியே இந்த மாதிரி நல்லா தட்டி விட்டுக்கோங்க. கையாலேயே இந்த மாதிரி செஞ்சுக்கோங்க.
அந்த பேஸ்ட்லேருந்து எடுத்து கொஞ்சமாக இந்த மாதிரி நடுவில் வச்சுட்டு அதை ஃபுல்லாக கவர் பண்ணுற அளவுக்கு இந்த மாதிரி மூடி விட்டுருங்க. அந்த பேஸ்ட்டு வெளியில் தெரியக்கூடாது, அந்த அளவுக்கு சுத்தமாக செய்யணும். இல்லைன்னா அதோட ஸ்மெல்லுக்கு அதை சாப்பிடாம போயிடும். பாருங்கள், இந்த மாதிரி உருண்டையாக போட்டுக்கோங்க. நம்ம வீட்டில் எலி சாகாத அளவுக்கு இந்த வாசனைக்கே அது வீட்டுக்குள்ளே வராதுங்க. அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான டிப்ஸுங்க. இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் பல டைப்பில் ட்ரை பண்ணியிருப்பீங்க, இது ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்க, சின்ன குழந்தைங்க இருக்கிறவங்களா இருந்தால் கொஞ்சம் பார்த்து கவனமாக செய்யுங்க. பெரிய பசங்களாக இருந்தால் அவங்கள்ட்ட சொல்லி வச்சிடுங்க. இதை நைட்டில் இந்த மாதிரி நம்ம கிச்சனில் எல்லா வேலையும் முடிச்சுட்டு நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி இதை ஒவ்வொரு இடத்துலையும் வச்சுருங்க. பாருங்கள், இதே மாதிரி உருட்டி நாளையும் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ இதை ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு நான் kitchen உள்ள அடுப்புக்கு கீழே வச்சுக்கிறேங்க. நம்மளுக்கு கிச்சனில் தான் அதிகம் தொல்லைப்படுத்தும். இந்த மாதிரி அதில் ஒன்று சேர்த்துக்கிட்டேன். இது வாடகை வீடுங்கிறதுனால சின்ன வீடு தாங்க. நீங்கள் பெரிய வீடாக இருக்கிறவங்களா இருந்தால் இன்னும் எக்ஸ்ட்ரா 4 உருண்டையோ இல்லைன்னா 8 உருண்டையோ சேர்த்து நீங்கள் வைக்க வேண்டிய இடத்துல வச்சுக்கோங்க. அதே மாதிரி சிலிண்டருக்கு கீழேயும் ஒன்று வச்சுக்கிறேன். அப்புறம் வாஷிங் மிஷின் கீழேயும் ஒன்று வச்சுக்கோங்க. இது வாசலில் வெளியில் வைக்கிறேங்க. வெளியிலேருந்து தாங்க உள்ளார வரும், அதனால் அங்கே ஒன்று வச்சுருங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.